ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து வெள்ளை கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் அரிசி மாவு, ஒரு ஜாரில் வந்து ஒரு அரை பவுல் தான் சீனி போட்டு அது கூட ஒரு 2-3 ஏலக்காயும் போட்டு பொடி இடித்து வச்சுக்கலாம். அதை இந்த அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேங்காய் பூ ஒரு பவுல் அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, மொத்தமாக ஊற்றுனா தோசை மாவு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பக்குவமாக பிணைஞ்சி வச்சுக்கணும். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ஒரு காஃபி டைம், டீ டைம் குயிக்காக பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.